Hi friends, welcome to my channel. இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு இட்லியும் சூப்பரான மட்டன் குழம்பும் தான் வச்சேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் பச்சை மிளகையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், சைட்லேயே இட்லிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இட்லிக்கு மாவு ஊற்றிட்டுருக்குறேன். உள்ளி நல்லா வதங்கினதும் அதில் தக்காளியை போட்டு நல்லா அது வதங்கியாச்சு. வதங்கினதும் அதில் இஞ்சி அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் மசாலா, கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் பெப்பர், அப்புறம் மட்டன் மசாலா எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்த மட்டனை எடுத்து அதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இட்லி வெந்தாச்சு. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தேவையான அளவு நம்ம மட்டனை வேக வச்ச தண்ணியை இதில் ஊற்றிட்டு அது நல்லா கொதித்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காயையும் பெருஞ்சீரகத்தையும் போட்டு நல்லா கொதித்ததும் கருவேப்பிலை போட்டு எடுக்க வேண்டியதுதான். இப்போ இட்லி கூட நல்லா மட்டன் குழம்பையும் ஊற்றி சூப்பராக சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.